Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மிக மிக குறைந்த விலையில், குறைந்த பட்ஜெட்டில் ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா, பல்லடம் உடுமலை ரோடு, பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுர வடிவில் இருக்குதுங்க. பக்கத்தில் விவசாயம், தோட்டங்கள், வீடுகள், குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி 50 சென்ட் இருக்குதுங்க. நல்லா வாஸ்துப்படி வடக்கு சருவு, கிழக்கு சருவு பூமிங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 50 சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாமல் வச்சுருக்குறாங்க. உழவு ஓட்டுனா மண் வந்து ரத்த கலரில் இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற லேண்டு பாருங்கள், ரத்த கலரில் இருக்குது பாருங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வீடு, உங்களுக்கு மெயின் ரோடு, ஊர் எல்லாமே ரொம்ப பக்கங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது 50 சென்ட் பார்த்தீங்கன்னா 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நல்ல ஏரியா, நல்ல இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தண்ணி வளம் இருக்கிற ஏரியா தானுங்க. நல்லா படுகையில் தான் இருக்குதுங்க. பக்கத்தில் உங்களுக்கு மல்பெரி போட்டிருக்கிறாங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க, வெங்காயம் வச்சுக்கிறாங்க. எல்லா விவசாயம் பண்ணுற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. இந்த பட்ஜெட்டில் 50 சென்ட் இருக்குதான்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்று தான் இருக்குதுங்க. வந்து பாருங்கள்.